ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான வெந்தயக்களி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆல்ரெடி என்னோடய சேனலில் திருநெல்வேலி ஸ்பெஷல் உளுந்தங்களி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு தெரியும், ஹோமில் பார்த்தீங்கன்னா அது நல்லா ரீச் ஆகிருக்கும் அந்த களி, பாருங்கள். அதுக்கு முன்னால் நான் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த களி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம இந்த மாதிரி யாருமே உங்களுக்கு வந்து செஞ்சுருக்க மாட்டாங்க இந்த வெந்தயக்களி. நான் வந்து பசங்க வெறும் வெந்தயத்தை வச்சு நம்ம ஊற வச்சு அரைச்சி அதை செஞ்சு கண்டிப்பாக கொடுத்தா இப்போ உள்ள பசங்கள்லாம் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இதே போல் ஒரு முறை நீங்கள் வெந்தயக்களி கிண்டி பாருங்கள், பசங்க அழகாக விரும்பி சாப்பிடுவாங்க பாருங்கள். இதுக்கு நான் பச்சரிசி ஒரு 125 கிராம் எடுத்திருக்கேன். கருப்புளுந்து கரெக்டாக ஒரு 125 கிராம் எடுத்திருக்கேன். வெந்தயம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 50 கிராம் சரியான அளவு போதுமானது உங்களுக்கு. பச்சரிசி 125 கிராம், கருப்பு உளுந்து 125 கிராம், வெந்தயம் 50 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாயில் என்ன பண்ணுங்கள், அந்த கடாய் வந்து நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த வெந்தயத்தை என்ன பண்ணுங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கை விடாமல் வருங்க. அது வந்து நல்லா பொரிஞ்சு வரும். நம்ம எள்ளு கருப்பு எள்ளு வறுக்கும் பொழுது எப்படி பொரிஞ்சு வருமோ அதே போல் இந்த வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வரும் உங்களுக்கு. இப்போ சத்தத்தோடு தான் நான் உங்களுக்கு வச்சுருக்கேன், உங்களுக்கு கேட்கும் போதே தெரியும். உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு பிளேட்டுக்கு ஆற வச்சுருங்க. இந்த வெந்தயத்தை கொஞ்சம் நேரம் அதை ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பச்சரிசியையும் அந்த கருப்பு உளுந்தையும் ஒன்று போல் அதே கடாயில் கொஞ்சம் என்ன பண்ணுங்கள், நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் ஒரு 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் நம்ம வறுத்தா போதும். இது எதனால் நம்ம இப்படி வறுக்கிறோம்னா, களி செய்யும் பொழுது உங்களுக்கு கட்டி விழாமல் இருக்கும் பாருங்கள். அதனால தான் இப்படி நம்ம கைவிடாமல் ஒரு 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் வறுக்கும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் களி செய்யறதுக்கு. பிகினர்ஸாக உள்ளவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஐடியாவானது. இதை என்ன பண்ணுங்கள், நல்லா வறுத்ததுக்கப்புறம் இன்னொரு பிளேட்டுக்கு ஆற வச்சுருங்க. மணம் வந்தாலே போதும். அந்த அரிசியும் உளுந்தம்பருப்பும் வறுக்கும் பொழுது மணம் வந்தாலே போதும். இப்போ ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன், எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம ஃபைன் பவுடராக திரிக்கிறோமோ அந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக திரித்து வச்சுக்கோங்க. மிக்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திரிபடுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால நான் ஒரு 3 தடவையாக நான் திரிச்சிருக்கேன். ஃபஸ்ட் டைம் திரிச்சிட்டு கொஞ்சம் ஆற வச்சுருங்க. என்னென்னா அந்த நமக்கு இது திரிக்கும் பொழுதே மோட்ரு வந்து ஹீட் ஆகும், மிக்சி மோட்ரு. ஸோ என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட் டைம் திரித்து ஆற வச்சுட்டு திருப்பி ஒரு 10-15 நிமிஷம் கழித்து திருப்பி ஒரு திரிங்க. அப்படி 3 தடவையாக திரிக்கும் பொழுது இந்த மாவு நல்லா அரைப்பட்டு வந்துடும். இப்போ மிஷினில் நீங்கள் ரைஸ் மில்லில் கொடுத்து திரிக்கலாம். ஆனால் நம்ம என்றைக்குமே கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப அதிகமாக வேண்டாம். ஒன் டைம் மட்டும் தான் செய்ய போகிறோம். ஸோ மிக்சியே போதும் உங்களுக்கு. நல்ல மிக்சினா 2 தடவை கூட திரிச்சா கூட போதும். இப்போ பாருங்கள், ஃபைனலாக நல்லா திரிச்சிட்டேன். உங்களுக்கு அந்த நான் அந்த மாவு எப்படி பதம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். எதனால் நான் மிக்சியில் திரித்த உடனே நான் ஆற வைக்கிறேன்னா, அந்த மாவு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும் பாருங்கள்.
அதனால தான் கொஞ்சம் நேரம் நம்ம அதை ஆற வச்சிடணும். இல்லாட்டா மாவோடைய டேஸ்ட்டே உங்களுக்கு சரி வராது. நீங்கள் ரைஸ் மில்லில் கொடுத்து திரித்து வாங்கினாலும் உடனே நம்ம அந்த கோதுமை மாவு இதெல்லாம் திரிச்சா எப்படி நம்ம ஒரு பேப்பரில் கொட்டி காய வைப்போம், கொஞ்சம் நேரம் அதை சூடு போக ஆற வைப்போமோ அதே போல் தான் ஆற வச்சுருங்க. இப்போ இந்த திரிச்ச மாவு மொத்தம் பார்த்தீங்கன்னா கப் எடுக்க போகிற கப்பு பார்த்தீங்கன்னா 1.5 கப்பு தான் கரெக்டாக வந்திருக்குது எனக்கு. உங்களுக்கு அளவுகளுமே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அது மொத்தம் 250 கிராம், 50 கிராம் வெந்தயம், மொத்தம் 300. அதே போல் தான் அதே அளவுகள் தான் இந்த நம்ம 200 கிராம் உலக்கு தான் நான் எடுத்திருக்கேன். அந்த 200 கிராம் உலக்கில் 1.5 கப்பு வந்திருக்கு இது உங்களுக்கு. இதை என்ன பண்ணுங்கள், நம்ம மிக்சியில் நல்லா ஃபைன் பவுடராக திரிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஜல்லடையை வச்சு நம்ம அந்த மாவை நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. என்னென்னா அந்த மேல் உள்ள தோல் இதே போல் இருக்கும். இதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. கொஞ்சம் ஜலிச்சு வச்சுக்கிட்டிங்கனாலும் அதிக அளவு கட்டி சேராமல் இருக்கும். பிகினர்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சமாகவே இதை வந்து பாதியாக மெஷர்மெண்ட்டை குறைச்சிட்டு இந்த களியை கிண்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு அந்த மாவோட பதம் பார்த்தீங்களா, இதுதான் பதம். இப்போ இதுக்கு முக்கியமானது நான் வேறு எதுவுமே போடலை, கருப்பட்டி தான் நான் போட போகிறேன். இதுக்கு நீங்கள் வெல்லம் அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம், நாட்டு சக்கரை இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண வேண்டாம். கருப்பட்டி தான் அதோட டேஸ்ட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்கள். ஹெல்த்தும் ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப உடம்புக்கும் நல்லது பாருங்கள். இது கருப்பட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600லேருந்து 650 கிராம் இருக்கும். நல்லா நயம் கருப்பட்டியாக கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ டூப்ளிகேட்டும் இருக்குது, மண்டோல பாகுல செஞ்ச கருப்பட்டி மாதிரியே வச்சுருப்பாங்க, அது கிடையாது. நல்லா நயம் கருப்பட்டி கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த கருப்பட்டி என்ன அளவுகள்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த கப்பு பார்த்தீங்கன்னா மாவு வந்து 1.5 கப் இருந்ததில்ல, அந்த மாவு 1.5 கப்புக்கு நான் 3 பங்கு, அதாவது 3 கப்பு அந்த பொடிச்ச கருப்பட்டி எடுத்திருக்கேன். 1.5 கப்பு மாவுக்கு 3 கப்பு பொடிச்ச கருப்பட்டி எடுத்திருக்கேன். அளவுகளும் உங்களுக்கு சொல்லிட்டேன், பார்த்துக்கோங்க. இது வந்து என்னன்னா நம்ம வந்து இப்போ 2 பங்கு போட்டிருக்கோம். அதாவது நம்ம இந்த கருப்பட்டி வந்து எடுக்கக்கூடிய மாவு கணக்குக்கு உங்களுக்கு 1.5 கப்பு மாவுன்னா நான் வந்து 3 பங்கு கருப்பட்டி எடுத்திருக்கேன். தண்ணி பார்த்தீங்கன்னா 1 கப்பு மாவுக்குன்னா 2 கப்பு தண்ணி தேவைப்படும். நம்ம இப்போ 1.5 கப்புனால 3 கப் தண்ணி இப்போ சேர்த்துருக்கோம். இதை என்ன பண்ணுங்க, ஒரு கடாயில் நல்லா அந்த பொடிச்ச அந்த கருப்பட்டியையும் அந்த 3 கப்பு தண்ணியையும் வச்சு நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த கருப்பட்டி கரையணும். எதனால் இப்படி நம்ம எடுக்கிறோன்னா அந்த கருப்பட்டியில் நிறைய கல் மண் தூசி எல்லாம் இருக்கும். ஸோ என்ன பண்ணுங்கள், கடாயில் வச்சுட்டு நல்லா அது கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடிய அந்த குக்கரில் நம்ம அதை வந்து அந்த இருத்துறணும். அந்த வடிகட்டி அந்த பாகு கருப்பட்டி பாகை இது வந்து சும்மா கொதிச்சா போதும், கரைஞ்சாலே போதும். இதுக்கு பாகு பதம் எதுவுமே தேவையில்லை இந்த உளுந்தங்களியை பொறுத்த வரைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம செய்யக்கூடிய இந்த பாத்திரம் எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா நல்ல அகலமான கடாயாகவும் இருக்கணும், குழிவான கடாயாகவும் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது இந்த குக்கர் எடுத்திருக்கேன். இது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு எனக்கு கிண்டுறதுக்கு. இப்போ பாருங்கள், அந்த அதில் எவ்வளோ தூசி இருக்குன்னு. ஒரு இரும்பு ஜல்லடை வச்சு அந்த இதை இருத்துக்கோங்க. என்னென்னா பிளாஸ்டிக் அரிப்புனா சில நேரங்களில் உருக வாய்ப்பு இருக்கும். பிகினர்ஸ்க்கு விவரம் தெரியாமல் நீங்கள் பிளாஸ்டிக் அரிப்பு வச்சு எடுத்துடாதீங்க, இரும்பு அரிப்பு வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் நம்ம இந்த பாகை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அது நல்லா பொங்கி வரணும் பாருங்கள். பொங்கி வரும் பொழுது இந்த ஜலிச்சு வச்சுருக்க இந்த மாவை எடுத்து அப்படி இதே நான் உங்களுக்கு அதுதான் ஸ்பீடாக காமிக்காமல் நான் நார்மலாகவே காமிச்சிருக்கேன். இப்படி பொங்கி பொங்கி வரும் பொழுது இந்த மாவை கையிலேருந்து பரவலாக இதே போல் தூவி தூவி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கட்டி சேராமல் இருக்கும். இதுதான் களிக்குண்டான முக்கியமான ஒரு பகுதி பாருங்கள். களி செய்கிறவங்க உளுந்தங்களியாக இருந்தாலும் சரி, எந்த களியாக இருந்தாலும் சரி, இந்த மாவை போடுறதுல தான் உங்களுக்கு கட்டி சேராமல் இருக்கும். அதே சமயம் நம்ம வறுத்தும் இதை நம்ம திரிக்கிறதுனால உங்களுக்கு ஓவராக கட்டி சேர்க்காது. அதனால் என்ன பண்ணுங்கள், இதே போல் முதல்ல கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் தான் இருக்கும். நம்ம மாவை ஃபுல்லாக இதே போல் அந்த பரவலாக போட்டு போட்டு அதை அப்சர்வ் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் இது பண்ணிவிட்டு போடும் பொழுது உங்களுக்கு கட்டி சேராது. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சிடணும். மாவை ஃபுல்லாக நம்ம அந்த கருப்பட்டி பாகில் சேர்த்ததுக்கப்புறம் தீயை என்ன பண்ணுங்கள், குறைச்சி நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். இனிமேல் கடைசி வரைக்கும் நம்ம களி செஞ்சு முடிக்கிற வரைக்குமே தீயை கூட்டவே கூடாது. அதில் சிம்மிலே வச்சுட்டு தான் நம்ம கிண்டணும். என்னென்னா களியை பொறுத்த வரைக்கும் வெந்த மாதிரி இருக்கும், ஆனால் சரியாக வேகாது. இப்போ பாருங்கள், நம்ம மாவெல்லாம் போட்டதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நான் வந்து 250 மில்லி நான் வந்து இதயம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இதயம் நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும் பாருங்கள், களிக்கு சூப்பராக இருக்கும். இந்த நல்லெண்ணெயை சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த மரக்கரண்டியை உள்ளே இதே போல் வச்சுருங்க. என்னென்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, உடனே கிண்டி விட்டுறக்கூடாது. களியை பொறுத்த வரைக்கும் மாவை போட்டுட்டு அந்த எண்ணெயை சேர்த்துட்டு சென்டரில் இந்த மரக்கரண்டியை வச்சுருங்க. எதனாலனா அடியில் அப்போ தான் உங்களுக்கு அந்த எண்ணெயும் அடியில் இறங்கும், அடி பிடிக்காமலேயும் இருக்கும் உங்களுக்கு. இதே போல் அப்பப்போ லைட்டாக கொஞ்ச நேரத்துக்கு ஒவ்வொரு முறை இதை நம்ம மாற்றி விட வேண்டியது வரும். இதே போல் வச்சுட்டு லைட்டாக அப்படி கிளறி கிளறி விடுங்க. நம்ம மொத்தமாக டோட்டலாக கிண்டிடாதீங்க. இதே போல் அடியில் தங்குறத லைட்டாக எடுத்து எடுத்து விட்டுட்டு விடுங்க. அப்போ தான் அந்த எண்ணெய் கீழே நம்ம அந்த குக்கருடைய அடிபாகம் வரைக்கும் நல்லா போய் அடி பிடிக்காமல் நல்லா நின்று வேகும் பாருங்கள். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து இப்போ நான் 250 மில்லி சேர்த்துருக்கேன். இன்னும் தேவைப்படும், அதனால் நான் ஒரு 100 மில்லி இன்னும் எடுத்து வச்சுருக்கேன். அப்பப்போ என்ன பண்ணுங்கள், நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் செஞ்சிட்ருக்கோம். அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் இதே போல் கிளறி கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், அந்த 250 மில்லி நல்லெண்ணெயும் இந்த இது வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போ நான் ஒரு 100 மில்லி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த நல்லெண்ணெயை சேர்த்துட்டு லைட்டாக இதே போல் நல்லா லைட் லைட்டாக அப்படியே அடியில் கிண்டி விட்டுக்கோங்க. எதனால் வெந்தயத்தை நான் ஊற வைக்கலன்னு கேட்டிங்கன்னா, அந்த வெந்தயத்தை ஊற வச்சு செய்யும் பொழுது இப்போ உள்ள பசங்க கண்டிப்பாக வெந்தயக்களி சாப்பிட மாட்டாங்க. இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், களி சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிடும் பொழுது அது உங்களுக்கு தெரியாது, ஆனால் மைல்டாக அந்த வெந்தயத்தோட கசப்பு லைட்டாக தான் இருக்கும். ஆனால் போக போக செம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். மறுநாள்லாம் சாப்பிடும் பொழுது இந்த களியில் வெந்தயத்தோட எந்த ஒரு கசப்பும் இல்லை, அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள பசங்களுக்கு இதே போல் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இது யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மாசமாக இருக்கிறவங்க குழந்தை உண்டானவங்க சாப்பிட வேண்டாம். அதே போல் குளிர்ச்சியாக உள்ள உடம்புக்காரங்க ரொம்ப எடுத்துக்க வேண்டாம், கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு எடுத்துக்கிடலாம். அதே போல் குளிர்காலங்களையும் இந்த வெந்தயக்களி கிண்ட வேண்டாம். ஏன்னா இது ரொம்ப ஒன்றும் பாதிப்பெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்காது. கொஞ்சம் சாப்பிடும் பொழுது நமக்கு எந்த ஒரு இதுவும் வராது பாதிப்பு. பட் இந்த குளிர்காலங்களில் நம்ம சாப்பிடும் பொழுது இந்த வாதம் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு லைட்டாக கால் உளைச்சல் வரும், குளிர்ச்சி அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம எப்போவுமே கொஞ்சமாகவே செஞ்சு பார்ப்போம். நம்ம வந்து ஒன்றுக்கு நான் எவ்வளோ போட்டிருக்கணும் அதுக்கு பாதியாகவே மெஷர்மெண்ட்டை சேர்த்து செஞ்சு பாருங்கள். இதில் ஏன் உங்களுக்கு கசப்பு 50 கிராம் உங்களுக்கு வெந்தயம் சேர்த்து கசப்பு இல்லாமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த கருப்பட்டியை நான் 2 பங்கு சேர்த்துருக்கேன். ஸோ அதனால் அதில் கசப்பு அவ்வளோவா இருக்காது. ரொம்ப ஹெல்த்து பாருங்கள். நம்ம இது வந்து சாப்பிடும் பொழுது ரொம்ப ஆரோக்கியமானது. என்னைக்காவது ஒரு நாள் 15 நாளைக்கு ஒரு நாள் தாராளமாக எல்லாருமே எடுத்துக்கலாம். அதிகப்படியாக எடுத்துக்க வேண்டாம். இந்த களி சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுங்கள், தண்ணி கொஞ்ச நேரம் குடிக்காமல் இருந்தால் போதும். எந்த களியுமே சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் தண்ணி மட்டும் குடிக்காமல் இருங்க, வேறு ஒன்றும் இல்லை. அது வந்து வயிற்றோட சேர்றணும் உடம்போட, அதனால தான் அப்படி சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா சிம்மிலே வச்சு நல்லா அடியில் வந்து லைட்டாக பிடிக்கிற மாதிரி வரும். அதுதான் உங்களுக்கு அந்த களியோட பருவம். நீங்கள் டக்குன்னெல்லாம் இறக்கிற வேண்டாம், நல்லா வெந்து வரணும் பாருங்கள். அந்த களியானது கையில் ஒட்டாமல் நல்லா உருண்டு திரண்டு வரும். அது அந்த நேரத்தில் தான் நீங்கள் அதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருங்க. ஒரு சூப்பரான ஒரு வெந்தயக்களி ரெடி ஆயிட்டு. இதே போல் நீங்கள் வெந்தயக்களி செஞ்சு கொடுங்க. சாப்பிடாதவங்களும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வெந்தயக்களினே சொல்ல முடியாது. சாப்பிடும் போது தான், சூடோடு சாப்பிடும் போது மைல்டாக அந்த சாப்பிட்டு முடிக்கவும் லைட்டாக கசப்பு இருக்கும். ஆனால் அந்த கசப்புமே ரொம்ப இருக்காது. அதுக்கப்புறம் போக போக செம டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. கருப்பட்டி மட்டும் நயன் கருப்பட்டி வாங்கிக்கோங்க. நான் சொல்கிற அளவுகளை கரெக்டாக போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தண்ணி அளவுகள் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். ஃபைனலாக அளவுகள் எல்லாமே கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.